உங்கள் சகோதரியை போன்று நடத்துங்கள். அவருடைய எண்ணங்கள் என்ன, நியாயமான ஆசைகள் என்ன என்று புரிந்து கொள்ளுங்கள். அவருடைய தியாகங்களை மதியுங்கள். குறை கூறாதீர்கள், ஏளனம் பேசாதீர்கள். உங்கள் குடும்பத்தோடு அவளையும் இணைத்து வையுங்கள். அவளை ஒதுக்காதீர்கள். அவளிடம் இருக்கும் நல்ல குணங்களை மதித்து நடத்துங்கள். உங்களுக்கு சமமான உரிமையை கொடுங்கள். இவையெல்லாம் செய்தால் கணவன் மனைவிக்கு இடையே உண்மையான அன்பு ஏற்படும். ஒரு சிறு இடைவெளி கூட வராது. இந்த அடிப்படை உரிமைகளை கொடுத்தால் போதும், மனைவி என்பவள் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியாக இருப்பாள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் வந்து பெண்கள் கவலை அல்லாஹ் வந்து பெண்களை கவலைப்பட கவலைப்படுவதை அல்லாஹ் வந்து விரும்பவில்லை. அல்லாஹ் மூணு இடத்துல வந்து பெண்கள் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த இந்த விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இன்னும் ஒரு முறை உங்களுக்கு நினைவூட்டுறேன். முதலாவதாக சூரத்துல் காஃபில வந்து மூசா நபியுடைய தாயாரை பார்த்து அச்சம் கொள்ளாதீர், கவலை கொள்ளாதீர் என்று அல்லாஹ் கூறியிருக்கிறான். அதே அதே போல சூரத்துல் மரியம்ல மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் அழைத்து கூப்பிடுறான். அழைத்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து கவலை கொள்ளாதீர் என்று அல்லாஹ் சொல்கிறார். அதே போல சூரத்துல் அஹ்ஸாபில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிகளை பற்றி கூறுகையில் அவர்கள் உங்களுக்கு கண்கள் குளிர்ச்சி அடைவதற்காகவும் கவலைப்படாமல் இருப்பதற்காகவும் இதை செல்கிறோம் என்று அல்லாஹ் கூறுகிறார். இப்படி அல்லாஹ் வந்து யார் வந்து நம்மளை கவலைப்பட வேணாம் சொல்றானா, நம்மளை படைத்த ரப்பு சொல்றான், நீ வந்து கவலைப்படாதீங்க, பெண்களை கவலைப்படாதீங்க சொல்றான். இத அல்லாஹ்வே வந்து நம்மளை கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லையில நாம வந்து சிந்திச்சு பார்க்கணும். நம்ம எல்லா விஷயத்தையும் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு நம்ம இந்த நேரம் சதா கவலையில இருந்தானா என்ன ஒரு இதுல ஒரு என்ன எதுக்காக அல்லாஹ் கூறியிருப்பான் அப்படின்னா, பெண்கள் கவலைப்படுவதால அவர்களுடைய முக அழகு வீணா போயிடும். அவங்களோட சீக்கிரமா வந்து அவங்க முதுமை அடைஞ்சிருவாங்க. அதற்காக தான் இந்த இந்த விசனத்தை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அதனால பெண்கள் வந்து கவலைப்படுவதை அல்லாஹ் விரும்பவில்லை. இல்லத்து அரசி அப்படின்னா, இல்ல தமிழ்ல ஒரு சொல்லு இருக்கு, இல்லத்தரசின்னு சொல்லிட்டு. இல்லத்து அரசி அப்படின்னா இல்லத்துக்கு அவதான் அரசியா இருக்கணும். மற்ற வந்து இல்லத்து அரசன் தான் இந்த காலம் கிடையாது, இல்லை அந்த சொல்லே இல்லை. அதனால ஒரு வீட்டுல ஒரு பெண் மதிக்கப்பட்டு அவள் ஒரு அரசியாக வாழ வைத்தால் நிச்சயமாக அந்த குடும்பத்தில் ஒற்றுமை.